வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் பத்தொன்பது. கிழக்கு வானில் விடிவெள்ளி பளிச்சிட்டிருக்க ஆதவன் எட்டி பார்க்க இன்னுமே சில நாழிகைகள் இருந்தன. அந்த இருள் பிரியாத அதிகாலைக்கும் முந்தைய பொழுதில் மூவரையும் சுமந்து கொண்டு ஜீவனின் கார் அவனது சொந்த ஊரான மார்த்தாண்டத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மார்த்தாண்டம் என்ற ஊரை ஒட்டிய சிறு கிராமம்தான் அவனுடையது. தந்தை உயிருடன் இருந்தவரை கிராமத்தில் தங்கி விவசாயம்தான் பார்த்து கொண்டிருந்தார். இவன் பள்ளிப்படிப்பை நாகர்கோவிலில் முடித்துவிட்டு கல்லூரி படிப்பை சென்னையில் முடித்தான். அதன் பிறகு தந்தை மறைவு, வேலை என அனைத்தும் சென்னையில் அமைந்துவிட அன்னையை கூட்டிக் கொண்டு சென்னைக்கே வந்து குடியேறி கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாகிறது. வருடத்தில் ஒரு முறை திருவிழா நடக்கும்போது இவனது குடும்பமும் ஜீவிதாவின் குடும்பமும் இங்கு வந்து தங்கிச் செல்வார்கள். செல்வ செழிப்பு மிக்க குடும்பம் என்பதால் கிராமத்தினர் அனைவருக்குமே பழக்கம். மகதி இருக்கும் நிலைமையில் இந்த கிராமம்தான் அவளுக்கு பாதுகாப்பு என்று யோசித்துதான் இங்கு கூட்டி வர முடிவெடுத்தான். கிட்டத்தட்ட அவர்கள் வந்து சேர்ந்த போது மதியமே ஆகிவிட்டது. பழங்கால முறையில் முற்றம் வைத்து கட்டப்பட்டிருந்த வீடு அது. முன்புறம் தோட்டம், திண்ணை, உள்ளே நுழைந்தால் நடுவே முற்றம், இருபுறமும் வரிசையாக அறைகள், கொல்லைவாசல், பின்புறமும் வாழை, ரோஜா, காய்கறி செடி என பராமரிக்கப்பட்ட தோட்டம். அத்தோடு கிணறும் துவைக்கும் கல்லும் இருந்தது. பக்கா கிராமத்து வீடு அது. யாருக்கு பிடித்ததோ என்னவோ சுகன்யாவிற்கு அந்த வீடு நிரம்ப பிடித்து போனது. தமக்கையின் நிலை எதுவும் அவளுக்கு தெரியாவிட்டாலும் வேறு ஊருக்கு கிளம்ப வேண்டும் என்று தூக்கத்தில் எழுப்பி அன்னை சொன்னபோது எந்த கேள்வியும் கேட்காமல் காரில் ஏறி வந்துவிட்டாள். அழுது கொண்டே வந்த அக்காவின் கண்ணீரும் வேதனையுடன் கல் சுழித்திருந்த அன்னையின் முகமும் ஏதோ பிரச்சனை என்பதை அவளுக்கு எடுத்துரைத்தாலும் அவள் எதுவும் வாயை திறந்து கேட்கவில்லை. கேட்டு அக்காவையோ அம்மாவையோ சங்கடப்படுத்த வேண்டாம் என்று நினைத்தாலோ என்னவோ அமைதியாகத்தான் வந்தாள். வீட்டை பெருக்கி கழுவ ஒரு அம்மா வருவாங்க, அவங்க கிட்ட சொல்லி வைக்கிறேன், உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. காய்கறி எல்லாம் மேக்சிமம் தோட்டத்திலேயே கிடைச்சிடும். மளிகை ஜாமானம் நான் வரும்போதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். அதையும் மீறி தேவைப்பட்டா பக்கத்துல கடை இருக்குது, ஒத்தாசைக்கு வேலையான்னு ஒருத்தன் இங்கேதான் சுத்திக்கிட்டு இருப்பான். அவன்கிட்டேயும் சொல்லி வச்சுட்டு போறேன். அவன்கிட்ட பணத்தை கொடுத்து விட்டா வாங்கிட்டு வந்து தந்துடுவான். வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருந்த மகதியிடம் அனைத்தையும் கூறிக்கொண்டிருந்தான் ஜீவன். இதுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்லுவேன்னே தெரியல ஜீவன். கண்ணீருடன் கையெடுத்து கும்பிட்டவளின் கரம் பற்றி தடுத்தவன், என்னை ஃப்ரெண்டா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி நன்றியெல்லாம் சொல்ற, அப்ப வெறும் வாய் வார்த்தையாத்தான் ஃப்ரெண்டுன்னு சொன்னியா? அச்சோ, அப்படியெல்லாம் இல்ல, நீங்க செய்யற உதவி நட்பையும் தாண்டியது. ம், ஒரு வகையில உண்மைதான். நமக்குள்ள நட்பு மட்டும்தான் இருக்கணுமா என்ன? ஏதோ நினைவில் அவன் பேச அவள் வெடுக்கென்று திரும்பி அவனை பார்த்தாள்.
தன்னை சுதாரித்து கொண்டவனாய் கண் சிமிட்டி புன்னகைத்தவன், உனக்காக மட்டுமில்ல ஆரியனுக்காகவும் இதை செய்யறேன்னு நினைச்சுக்கோயேன். நாளைக்கு என் ஒய்ஃப்க்கு ஒரு பிரச்சனைனா ஆரியன் ஹெல்ப் பண்ண மாட்டானா? அப்படி வச்சுக்கோயேன். அழகாய் திசை திருப்பிவிட அவள் மெல்ல சிரித்து கொண்டாள். அன்று முழுவதும் அங்கிருந்து தேவையானவற்றை ஏற்பாடு செய்து கொடுத்து விட்டுத்தான் அகன்றான். பிரிவுதான் காதலை உணர்த்தும்னு நீ சொன்னதை ஏத்துக்கிட்டு உன்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் வயிற்றுல குழந்தை வளருதுங்கிறத மறந்துட்டு எந்நேரமும் அழுதுட்டே இருக்காதே. ஆரியன் நிச்சயமா காதலை உணர்ந்து திரும்பி வருவான். நம்பிக்கையோட இரு மகதி. கிளம்பும்போது அவளை தேற்றி விட்டுத்தான் கிளம்பினான். திரும்பவும் பனிரெண்டு மணி நேர பயணம். நினைக்கும் போதே அலுப்பு தட்டியது. இருந்தாலும் பெண்கள் மட்டுமாய் இருக்கும் அந்த வீட்டில் தங்க மனம் கேட்காமல் கிளம்பிவிட்டான். காரில் வரும்போது ஜீவிதா அழைத்தாள். மாமா, ஏதோ வேலைன்னு வெளியூர் போயிருக்கிறதா அத்தை சொன்னாங்க. வேலை முடிஞ்சுதா? இப்ப எங்க இருக்கீங்க? எடுத்தவுடனேயே கேள்விகள் வந்து காதில் அலைமோதியது. தாயிடம் வேலை என்று சமாளித்து விட்டான். இவளிடமும் அப்படி சமாளிக்க முடியுமா என்பதுதான் கேள்வியே. அவனது மூச்சுக்காற்றை வைத்தே அவன் பொய் சொல்கிறானா இல்லை உண்மை சொல்கிறானா என்பதை கண்டறிந்து விடுவாள் ராட்சசி. தயங்கியபடியே ம் ம் என உம் கொட்ட அந்த உம் கொட்டலில் என்ன தெரிந்ததோ? ஜீவா மாமா, are you okay என கேட்டிருந்தாள். யா, I'm okay. வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறேன். தன்னை சுதாரித்து கொண்டவன் பதிலளிக்க மறுமுனையில் ஒரு நொடி மௌனம். எதையாவது மறைக்கிறீங்களா மாமா? குரலே சரியில்லை. மிகச் சரியாக அவள் கண்டுபிடித்துவிட அவனுக்கு சிறு ஆச்சரியம் எட்டி பார்த்தது. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாளோ தெரியல. போன்ல கூட இவகிட்ட போய் பேச முடியாது. சலித்து கொண்டாலும் அவனிடம் கோபம் இல்லை. அவனது அமைதியில் அவள் ஏதோ பிரச்சனை என்பதை உறுதிப்படுத்தியே விட்டாள். அப்ப கன்ஃபார்மா ஏதோ பிரச்சனை தான். இப்ப எங்க இருக்கீங்க? காரை சாலையோரம் நிறுத்தியவன் அனைத்தையும் அவளிடம் ஒப்பித்தான். மகதியை நம்ம கிராமத்து வீட்டில் தங்க வச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறேன். அவன் கூறி முடிக்க மறுமுனையில் சில நிமிடங்கள் பேச்சே இல்லை. இதழ்களை கடித்துக்கொண்டு அமைதி காத்தவளின் இதயம் படாத பாடுபட்டு கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் அந்த மகதியின் நினைவிலிருந்து படாத பாடுபட்டு மீண்டு வந்திருக்கிறான். அவள் மீட்டு வர வைத்திருக்கிறாள். இந்நிலையில் மீண்டும் மகதி என்றால் அவனால் தாங்க முடியுமா என்ற கவலை அவளுக்கு. என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு புரியுதா மாமா? அது கிராமம், டவுன் இல்ல. கழுத்துல தாலி இல்லாம ஒரு பொண்ணு வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருந்தா நாலு பேர் என்ன பேசுவாங்க? அதிலேயும் நீங்க உங்க வீட்டுல குடி வச்சிருக்கீங்க. அடிக்கடி போய் பார்த்துக்கிறேன்னு வேற சொல்றீங்க. அக்கம் பக்கத்துல உங்க மேல தவறான அபிப்பிராயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஊருக்குள்ள நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்குது, தெரியும் தானே? படபடவென்று புரிந்தவளின் வார்த்தைகளில் இருந்த உண்மையில் அவன் மௌனமானான். அத்தோட இப்பத்தான் மகதியோட நினைவிலிருந்து மீண்டு வந்திருக்கீங்க. இதுல மறுபடியும் அவ பக்கத்திலேயே இருந்தா வேண்டாம் மாமா, உங்களால தாங்க முடியாது. நீங்க உயிருக்குயிரா காதலிச்ச பொண்ணுடைய வயித்துல உங்க நண்பனுடைய குழந்தை வளர்ந்துட்டு இருக்குது. பார்த்துட்டு உங்களால எப்படி அமைதியா இருக்க முடியும் மாமா? உங்க மனசு என்ன வேதனைப்படும்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் இதெல்லாம் வேண்டாம். ஆரியன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்க விலகிக்கோங்க. எந்நிலையிலும் அவனை பற்றியே யோசிக்கும் பெண்ணின் மனம் அவன் அடையும் வேதனையை எண்ணி மருகியது.
சப்பா, பேசி முடிச்சிட்டியா? மகதி இப்ப இருக்கிற நிலைமையில இந்த கிராமம் தான் அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். நம்ம கண் பார்வையில தான் இருக்கிறாள்ங்கிற தைரியத்துல நானும் நிம்மதியா வேலை பார்ப்பேன். நாலு பேர் என்ன பேசுவாங்க அப்படிங்கிற கவலை எனக்கு இல்ல ஜீவிதா. என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுங்க ஜீவன்னு அவ என் கையை பிடிச்சு அழுத பிறகு என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும் சொல்லு? அதுதான் எதை பத்தியும் யோசிக்காம இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். நான் காதலிச்ச பொண்ணுக்கு இப்ப என்னுடைய பாதுகாப்பு தேவைப்படுது. அதை கொடுக்கறது தான் என்னுடைய காதலுக்கு அழகு. அவ பேருக்கு எந்த களங்கமும் வராம நான் பார்த்துக்கிறேன். அவ பேருக்கு களங்கம் வராம பார்த்துப்பீங்க, சரி. உங்க பேர்? அது உங்க கிராமம் மாமா. உங்க வீட்டுல மகதியை தங்க வச்சிருக்கீங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அதை பத்தியெல்லாம் யோசிக்காமல் தான் இங்கே கூட்டிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறியா? எல்லாத்தையும் யோசிச்சுதான் அவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன். என்ன வந்தாலும் சரி, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு அவளுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். உறுதியாக கூறியவன் மொபைலை அணைத்து விட்டான். ஜீவிதா கூறியதைப் போல மனம் வலிக்கிறது தான். கண் முன்னாடி காதலி இன்னொருவனின் குழந்தையை சுமந்து கொண்டு நடமாடினால் மனம் வலிக்கத்தானே செய்யும். அவன் என்ன உடனே மீண்டு வர புத்தரா ராமரா? சாதாரண மனிதன் தானே. அதுவும் உணர்வுகளும் ஆசைகளும் நிறைந்த சாதாரண மனிதன். வலித்தது. ஒவ்வொரு அணுவிலும் ஊசியாய் ரணமாய் வலித்தது. ஆனால் தன் காதலியின் கண்ணீருக்கு முன்னால் அவனது வலி அவனுக்கு பெரிதாக தெரியவில்லை. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என அழைத்து வந்துவிட்டான். அவளை மறக்கணும் ஜீவன். அவள் உன் நண்பனுடைய காதலி. உன்னுடைய எண்ணம் தவறானது. மனம் எச்சரிக்க வாய்விட்டே கத்தியவன் ஸ்டியரிங்கில் ஓங்கி குத்தினான். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும்? மூணு வருஷமா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் அவளுடைய நினைப்புல தானே வாழ்ந்தேன். இப்போ ஒரு நொடியில அதெல்லாம் கனவுன்னு சொன்னா என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? என்னால முடியலையே. வாய்விட்டே கத்தியவனின் கண்கள் காதல் தோல்வியில் கலங்கி சிவந்திருந்தது. ரிலாக்ஸ் ஜீவன், மகதி உனக்கானவள் அல்ல. மனம் அவனை மெல்ல தேற்ற விழிகளை மூடி சீட்டில் சாய்ந்து கொண்டவனுக்குள் அவளை முதன் முதலில் சந்தித்த கணம் நினைவில் வந்து போனது. டீனேஜ் பையன் போல காரை எடுத்துக்கொண்டு அவள் பின்னால் சுற்றியது. அவளது ஒவ்வொரு அசைவையும் ஆசையுடன் படம் பிடித்து கொண்டது. இரவின் தனிமையில் அவளை நினைத்து கண்ட காதல் கனவுகள் என அனைத்தும் ஊர்வலம் போக மூடியிருந்த இமைகளுக்குள் கண்ணீர் உருண்டு விழியோரம் வழிந்தது. ஒரு தலை காதல்தான். அது இவ்வளவு வலியை கொடுக்குமா என்ன? இதயத்தின் துடிப்பை நிறுத்தி உயிரை உருவி வெளியே எறிந்தால் கூட இப்படி வலிக்காது போல.
உயிரிலே என் உயிரிலே உறைந்தவள் நீயடி, உனக்கென வாழ்கிறேன் நானடி. விழியிலே உன் விழியிலே விழுந்தவன் தானடி, உயிருடன் சாகிறேன் பாரடி. காணாமல் போனாய் இது காதல் சாபமா, நீ கரையை கடந்த பின்னாலும் நான் மூழ்கும் மோடமா.
அவன் மனநிலையை எதிரொலிப்பது போல காரின் எஃப்எம்மில் பாடல் ஒலிக்க அவன் மூடிய இமைகளை திறக்கவே இல்லை.
இந்த காதல் என்ன ஒரு நடை வண்டியா, நான் விழுந்தாலும் மீண்டும் எழ.
ஆண் நெஞ்சமெப்போதும் ஒரு ஊமைதானடி, அது தெருவின் ஓரம் நிறுத்தி வைக்கும் பழுதான தேரடி.
பாடல் மேலும் நீள அதற்கு மேல் பொறுக்க மாட்டாமல் பிளேயரை நிறுத்திவிட்டான். ரிலாக்ஸ் ஜீவன், உனக்கான பாதை இதுவல்ல கூறிக்கொண்டவன் பிடிவாதமாய் அவளது நினைவுகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு வண்டியை கிளப்பினான். அந்த நினைவுகளை கூட இனி அவன் சொந்தம் கொண்டாட முடியாது. அது அவனது நண்பனுக்கு அவன் செய்யும் துரோகமாக மாறிவிடும். எனவே பிடிவாதமாய் அனைத்தையும் அழித்துவிட்டு தன் காதலையுமே அந்த கணம் வலிக்க வலிக்க கொன்றுவிட்டு புது மனிதனாய் சென்னையை நோக்கி பயணமானான் ஜீவன். அங்கோ அணைந்த மொபைலை வெறித்து கொண்டு அமர்ந்திருந்த ஜீவிதாவின் கண்களிலும் கண்ணீர்தான். இழந்த தன் காதலை நினைத்து அவள் அழவில்லை. ஜீவா மாமாவுக்கு வலிக்குமே, அவரை தேற்ற நானும் பக்கத்தில் இல்லையே என்ற வலிதான் இதயத்தை வாட்டிக் கொண்டிருந்தது. மகதி மேல் அவன் வைத்திருந்த காதல் எப்படிப்பட்டது என்பது மகதிக்கு தெரியாது. ஆனால் உடனிருந்து அவனது ஒவ்வொரு சந்தோஷத்தையும் அவளை கண்டுவிட்டு வந்து உற்சாகம் துள்ள அவன் விவரிக்கும் விதத்தையும் அருகிலிருந்து பார்த்தவள் அவள். தன் காதலை அடியாழத்தில் புதைத்துவிட்டு வலியுடன் கண்களில் சிரிப்புடன் அவனுக்காக அவனது காதலை ரசித்தவள் அவள். இதோ இப்பொழுது மகதியை இழந்த நாட்களில் கூட உடனிருந்து அவனது துக்கத்தையும் வேதனையையும் கண்கூடாக கண்டவள் அவள். அவன் சிரிக்கும்போது அவளும் சிரித்தாள். அவன் அழுதபோது அவளும் அழுதாள். அவனுக்கு வலித்தால் அவளுக்கும் வலிக்கும். ஆக அவனது கண்ணாடிதான் அவள். இப்பேற்பட்ட காதலை அவளுக்கு மீட்டுத் தர வேண்டும் என்றுதான் அவனது காதல் மகதியுடன் சேராமல் விட்டதோ என்னவோ. தொடரும்.